வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நாம் பார்க்க போகிற ரெசிபி karaikudi style காய்கறி மண்டி. வணக்கம் நண்பர்களே, நாம் இன்றைக்கி பண்ண போகிறது karaikudi style காய்கறி மண்டி. நான் இன்றைக்கி 2 முருங்கைக்காய், 4 கத்தரிக்காய், ஒரு வாழைக்காய், ஒரு உருளைக்கிழங்கு எடுத்து வச்சுருக்கேன். நான் இன்றைக்கி 2 முருங்கைக்காய், 4 கத்தரிக்காய், ஒரு வாழைக்காய், ஒரு உருளைக்கிழங்கு கட் பண்ணி எடுத்திருக்கேன். 2 பெரிய சைஸ் வெங்காயம் இல்லைனா 15 சின்ன வெங்காயம், ஒரு மீடியம் சைஸ் தக்காளி கட் பண்ணி வச்சுக்கோங்க. ரெண்டாவது தடவை அரிசி களைஞ்ச தண்ணியில் 2 பெரிய வெங்காயம் இல்லைனா 15 சின்ன வெங்காயம், ஒரு மீடியம் சைஸ் தக்காளியை கட் பண்ணி வச்சுக்கோங்க. அரிசி களைஞ்ச ரெண்டாவது தண்ணியில் லெமன் சைஸ் புளியை ஊற வச்சு புளி தண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு லெமன் சைஸ் புளியை ஊற வச்சு கரைச்சி வச்சுக்கோங்க. மொச்சக்கொட்டையை நைட்டே ஊற வச்சு 2 விசில் விட்டு எடுத்துக்கோங்க. நான் இன்றைக்கி 1 கப் மொச்சப்பயிரை 2 விசில் வச்சு வச்சுருக்கேன். கடாய் சூடானதும் கடலெண்ணெய் 1 டேபிள் ஸ்பூன் ஊற்றிக்கோங்க. கடுகு உளுந்தம்பருப்பு போட்டு பொரிஞ்சதும் 4லேருந்து 5 பச்சை மிளகாயை கீறி சேர்த்துக்கோங்க. பச்சை மிளகாய் நல்லா வதங்கி வரணும். கடாயில் கடலெண்ணெய் 1 டேபிள் ஸ்பூன் ஊற்றிக்கோங்க. கடுகு உளுந்தம்பருப்பு போட்டு பொரிஞ்சதும் 4லேருந்து 5 பச்சை மிளகாயை போட்டு நல்லா வதக்குங்க. வெங்காயம் நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறம் பச்சை மிளகாய் போட்டோடனே ரொம்ப தெறிக்கும், பார்த்து பக்கத்தில் நில்லுங்க. இப்போ வெட்டி வச்சிருக்கிற வெங்காயம் தக்காளி 1 டீஸ்பூன் கல்லுப்பு சேர்த்து நல்லா 2லேருந்து 3 நிமிஷம் வதக்குங்க. வெட்டி வச்சிருக்கிற தக்காளி வெங்காயம் சேர்த்து 1 டீஸ்பூன் உப்பு சேர்த்து நல்லா வதக்குங்க. இந்த மண்டிக்கு நீங்கள் மொச்சக்கொட்டை தான் போடணுமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. உங்ககிட்ட கருப்பு சுண்டல், வெள்ளை சுண்டல், தட்டைப்பயிறு இருந்துச்சுன்னா இதில் ஏதாவது ஒன்று நீங்கள் சேர்த்துக்கலாம். வெங்காயமும் தக்காளியும் நல்லா மசிஞ்சு வரணும். வெங்காயம் தக்காளி வதங்கினதும் 1 டீஸ்பூன் மிளகாய்த்தூள், 1 டீஸ்பூன் தனியாத்தூள், 3/4 டீஸ்பூன் மஞ்சள்தூள் சேர்த்து ஒரே ஒரு நிமிஷம் வதக்குங்க. எப்பயுமே மிளகாய்த்தூள் சேர்க்கும்போது அடுப்பை லோ ஃப்ளேமுக்கு மாற்றிக்கோங்க. வெங்காயம் தக்காளி ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் 1 டீஸ்பூன் தனியாத்தூள், 1 டீஸ்பூன் மிளகாய்த்தூள், 3/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்து பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கிக்கோங்க. இப்போ நம்ம அலசி வச்சுருக்கிற காய்கறிகளை சேர்த்து ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் அப்படியே லேசாக பரட்டி பரட்டி விடுங்க. அதுலேயே அந்த காய்கறிகள் ஒரு 50% வெந்துடும். இதில் நீங்கள் என்ன காய்கறி வேணாலும் சேர்த்துக்கலாம். உங்கள் வீட்டில்